Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி ரவுண்டு நெக் ப்ளவுஸில் வந்து கிராஸ் பீஸ் வச்சு திருப்பி மேலே படிம தையல் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஓரத்தில் எட்ஜில் வச்சு திருப்பி நம்ம அப்பப்போ சுருக்கு இல்லாமல் எடுத்து விட்டுட்டு அடிச்சுட்டே வரணும். நான் வீடியோவில் காட்டுறது மாதிரி அதே மாதிரி அடிச்சுக்குங்க. நம்ம சேனலில் மேலும் பல பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தைச்சிட்டு நம்ம ஒரு கால் டவர் விட்டு பக்கத்தில் அதே மாதிரி தையல் போட்டு வரணும். அப்போ வந்து பின்னாடி ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு கால் இன்ச்சு கேப்பில் வச்சு ஒரே மாதிரியாக நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே தையல் போட்டுவாங்க. சுருக்கு இல்லாமல் எடுத்து விட்டுக்கணும். துணி இப்படி நேராக வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி நான் காட்டுற மாதிரியே அடிச்சிங்கன்னா ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். கை வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கழுத்து பகுதி வந்து தைச்சி முடிச்சிட்டோன்னா ஒரு சுருக்கு வராது, நீட்டாகவும் இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.